ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். பேர்கின்றது மணிமாமை பிறங்கி அள்ளல் பயலை ஊர்கின்றது கங்குலூழிகளே.
பேர்கின்றது மணிமாமை பிறங்கி அள்ளல் பயலை ஊர்கின்றது கங்குல்லூழிகளே. பேர்கின்றது மணிமாமை பிறங்கி அள்ளல் பயலை ஊர்கின்றது கங்குல்லூழிகளே. பேர்கின்றது மணிமாமை பிறங்கி அள்ளல் பயலை ஊர்கின்றது கங்குல்லூழிகளே.
இதெல்லாம் எனவே ஈர்கின்ற சக்கரத்தெம்பெருமான் கண்ணன் தன்னந்துழாய் சார்கின்ற நன்னெஞ்சினார் தந்து போன தனிவளமே.
இதெல்லாம் எனவே ஈர்கின்ற சக்கரத்து எம்பெருமான் கண்ணன் தன்னந்துழாய் சார்கின்ற நன்னெஞ்சினார் தந்து போன தனிவளமே. இதெல்லாம் எனவே ஈர்கின்ற சக்கரத்து எம்பெருமான் கண்ணன் தன்னந்துழாய் சார்கின்ற நன்னெஞ்சினார் தந்து போன தனிவளமே. இதெல்லாம் எனவே ஈர்கின்ற சக்கரத்து எம்பெருமான் கண்ணன் தன்னந்துழாய் சார்கின்ற நன்னெஞ்சினார் தந்து போன தடிவளமே.
தனிவளர் செங்கோல் நடாவு தளல்வாய் அரசவிய பனிவளர் செங்கோல் இருள் வீற்றிருந்தது.
தனிவளர் செங்கோல் நடாவு தழல்வாய் அரசவிய பனிவளர் செங்கோல் இருள் வீற்றிருந்தது. தனிவளர் செங்கோல் நடாவு தழல்வாய் அரசவிய பனிவளர் செங்கோல் இருள் வீற்றிருந்தது. தனிவளர் செங்கோல் நடாவு தழல்வாய் அரசவிய பனிவளர் செங்கோல் இருள் வீற்றிருந்தது.
பார் முழுதும் துணிவளர் காதல் துழாயை துழாவு தன்வாடை தடிந்து இனிவளை காப்பவரார் என ஊழிகள் ஈர்வனவே.
பார் முழுதும் துணிவளர் காதல் துழாயை துழாவு தன்வாடை தடிந்து இனிவளை காப்பவரார் எனை ஊழிகள் ஈர்வனவே. பார் முழுதும் துணிவளர் காதல் துழாயை துழாவு தன்வாடை தடிந்து இனிவளை காப்பவரார் எனை ஊழிகள் ஈர்வனவே. பார் முழுதும் துணிவளர் காதல் துழாயை துழாவு தன்வாடை தடிந்து இனிவளை காப்பவரார் எனை ஊழிகள் ஈர்வனவே.
ஈர்வன வேலும் அஞ்சேலும் உயிர்மேல் மிளிர்ந்திவையோ பேர்வனவோ வல்ல தெய்வ நல்வேள் கணை.
ஈர்வனவேலும் மஞ்சேலும் உயிர்மேல் மிளிர்ந்திவையோ பேர்வனவோ வல்ல தெய்வ நல்வேள் கணை. ஈர்வனவேலும் மஞ்சேலும் உயிர்மேல் மிளிர்ந்திவையோ பேர்வனவோ வல்ல தெய்வ நல்வேள் கணை. ஈர்வனவேலும் மஞ்சேலும் உயிர்மேல் மிளிர்ந்திவையோ பேர்வனவோ வல்ல தெய்வ நல்வேள் கணை.
பேரொளியே சோர்வன நீலச் சுடர் விடுமேனி அம்மான் விசும்பூர் தேர்வன தெய்வம் அந்நீர கண்ணோ இச்செழுங்கையலே.
பேரொளியே சோர்வன நீலச் சுடர்விடு மேனியம்மான் விசும்பூர் தேர்வன தெய்வ மன்னீர கண்ணோ இச்செழுங்கயலே. பேரொளியே சோர்வன நீலச் சுடர்விடு மேனியம்மான் விசும்பூர் தேர்வன தெய்வ மண்ணீர கண்ணோ இச்செழுங்கயலே. பேரொளியே சோர்வன நில நீலச் சுடர்விடு மேனியம்மான் விசும்பூர் தேர்வன தெய்வ மன்னீர கண்ணோ இச்செழுங்கயலே.
கயலோ நும கண்கள் என்று களிறு வினவி நிற்றீர் அயலோர் அரியிலும் இதென்ன வார்த்தை.
கயலோனும கண்கள் என்று களிறு வினவி நிற்றீர் அயலோர் அரியிலும் மீதென்ன வார்த்தை. கயலோனும கண்கள் என்று களிறு வினவி நிற்றீர் அயலோர் அரியிலும் மீதென்ன வார்த்தை. கயலோனும கண்கள் என்று களிறு வினவி நிற்றீர் அயலோர் அரியிலும் மீதென்ன வார்த்தை.
கடல் கவர்ந்த புயலோடுலாங்கொண்டல் வண்ணன் புனவேங்கடத் தெம்மொடும் பயலோவிலீர் கொல்லை காக்கின்ற நாளும் பல பலவே.
கடல் கவர்ந்த புயலோடு உலாங்கொண்டல் வண்ணன் புனவேங்கடத்து எம்முடும் பயலோவிலீர் கொல்லை காக்கின்ற நாளும் பல பலவே. கடல் கவர்ந்த புயலோடு உலாங்கொண்டல் வண்ணன் புனவேங்கடத்து எம்முடும் பயலோவிலீர் கொல்லை காக்கின்ற நாளும் பல பலவே. கடல் கவர்ந்த புயலோடு உலாங்கொண்டல் வண்ணன் புனவேங்கடத்து எம்முடும் பயலோவிலீர் கொல்லை காக்கின்ற நாளும் பல பலவே.
பல பல ஊழிகளாயிடும் அன்றியோர் நாழிகையை பல பல கூறிட்ட கூறாயிடும்.
பல பல ஊழிகள் ஆயிடும் அன்றியோர் நாழிகையை பல பல கூறிட்ட கூறாயிடும். பல பல ஊழிகள் ஆயிடும் அன்றியோர் நாழிகையை பல பல கூறிட்ட கூறாயிடும். பல பல ஊழிகள் ஆயிடும் அன்றியோர் நாழிகையை பல பல கூறிட்ட கூறாயிடும்.
கண்ணன் விண்ணனையாய் பல பல நாள் அன்பர் கூடிலும் நீங்கிலும் யாம் மெலிதும் பல பல சூழல் உடைத்து அம்ம வாழிப்பாயிருளே.
கண்ணன் விண்ணணையாய் பல பல நாள் அன்பர் கூடிலும் நீங்கிலும் யாமெலிதும் பல பல சூழல் உடைத்து அம்ம வாழி இப்பாயிருளே. கண்ணன் விண்ணணையாய் பல பல நாள் அன்பர் கூடிலும் நீங்கிலும் யாம் மெலிதும் பல பல சூழல் உடைத்து அம்ம வாழி இப்பாயிருளே. கண்ணன் விண்ணணையாய் பல பல நாள் அன்பர் கூடிலும் நீங்கிலும் யாம் மெலிதும் பல பல சூழல் உடைத்து அம்ம வாழி இப்பாயிருளே.
இருள் திரிந்தால் அன்ன மானியர் திரை கொண்டு வாழியரோ இருள் திரிந்தார் அன்பர் தேர்வழி தூறல்.
இருள் விரிந்தால் அன்ன மானீர் திரை கொண்டு வாழியரோ இருள் பிரிந்தார் அன்பர் தேர்வழி தூறல். இருள் விரிந்தால் அன்ன மானீர் திரை கொண்டு வாழியரோ இருள் பிரிந்தார் அன்பர் தேர்வழி தூறல். இருள் விரிந்தால் அன்ன மானீர் திரை கொண்டு வாழியரோ இருள் பிரிந்தார் அன்பர் தேர்வழி தூறல்.
அரவணை மேல் இருள் விரி நீல கருஞாயிறு சுடர் கால்வது போல் இருள் விரி சோதி பெருமான் உறையும் எரிகடலே.
அரவணை மேல் இருள் விரி நீலக் கருஞாயிறு சுடற்கால்வது போல் இருள் விரி சோதி பெருமான் உறையும் எரிகடலே. அரவணை மேல் இரு இருள் விரி நீலக் கருஞாயிறு சுடற்கால்வது போல் இருள் விரி சோதி பெருமான் உறையும் எரிகடலே. அரவணை மேல் இரு விரு இருள் விரி நீலக் கருஞாயிறு சுடற்கால்வது போல் இருள் விரி சோதி பெருமான் உறையும் எரிகடலே.
கடல் கொண்டெழுந்தது வானம் அவ்வானத்தை அன்றிச் சென்று கடல் கொண்டொழிந்த அதனால் இது.
கடல் கொண்டு எழுந்தது வானம் அவ்வானத்தை அன்றிச் சென்று கடல் கொண்ட ஒழிந்த அதனால் இது. கடல் கொண்டு எழுந்தது வானம் அவ்வானத்தை அன்றிச் சென்று கடல் கொண்ட ஒழிந்த அதனால் இது. கடல் கொண்டு எழுந்தது வானம் அவ்வானத்தை அன்றிச் சென்று கடல் கொண்டு ஒழிந்த அதனால் இது.
கண்ணன் மண்ணும் விண்ணும் கடல் கொண்டெழுந்த அக்காலங்கொலோ உயர்காலங்கொலோ கடல் கொண்ட கண்ணீர் அருவி செய்யா நிற்கும் காரிகையே.
கண்ணன் மண்ணும் விண்ணும் கடல் கொண்டு எழுந்த அக்காலம் கொலோ புயற்காலம் கொலோ கடல் கொண்ட கண்ணீர் அருவி செய்யா நிற்கும் காரிகையே. கண்ணன் மண்ணும் விண்ணும் கடல் கொண்டு எழுந்த அக்காலம் கொலோ புயற்காலம் கொலோ கடல் கொண்ட கண்ணீர் அருவி செய்யா நிற்கும் காரிகையே. கண்ணன் மண்ணும் விண்ணும் கடல் கொண்டு எழுந்த அக்காலம் கொலோ புயற்காலம் கொலோ கடல் கொண்ட கண்ணீர் அருவி செய்யா நிற்கும் காரிகையே.
காரிகையார் நிறை காப்பவர் யாரென்று கார் கொண்டின்னே மாரிகை ஏறி அறையிடும் காலத்தும்.
காரிகையார் நிறை காப்பவர் யாரென்று கார் கொண்டின்னே மாரிகையேறி அறையிடும் காலத்தும். காரிகையார் நிறை காப்பவர் யாரென்று கார் கொண்டின்னே மாரிகையேறி அறையிடும் காலத்தும். காரிகையார் நிறை காப்பவர் யாரென்று கார் கொண்டின்னே மாரிகையேறி அறையிடும் காலத்தும்.
வாழியரோ சாரிகை புள்ளர் அன் கண்ணன் துழாய் இறை பூயருளார் சேரிகை ஏறும் வழியாய் விளைந்தது என் சின்மொழிக்கே.
வாழியரோ சாரிகை புள்ளர் அந்தன்னந்துழாய் இறை கூயருளார் சேரிகை ஏறும் பழியாய் விளைந்தது என் சின்மொழிக்கே. வாழியரோ சாரிகை புள்ளர் அந்தன்னந்துழாய் இறை கூயருளார் சேரிகை ஏறும் பழியாய் விளைந்தது என் சின்மொழிக்கே. வாழியரோ சாரிகை புள்ளர் அந்தன்னந்துழாய் இறை கூயருளார் சேரிகை ஏறும் பழியாய் விளைந்தது என் சின்மொழிக்கே.
சின்மொழி நோயோ கழிபெரும் தெய்வம் இந்நோயினதென்று இன்மொழி கேட்கும் இளந்தெய்வம் அன்றிது.
சின்மொழி நோயோ கழிபெரும் தெய்வம் இந்நோயினதென்று இன்மொழி கேட்கும் இளம் தெய்வம் அன்றிது. சின்மொழி நோயோ கழிபெரும் தெய்வம் இந்நோயினதென்று இன்மொழி கேட்கும் இளம் தெய்வம் அன்றிது. சின்மொழி நோயோ கழிபெரும் தெய்வம் இந்நோயினதென்று இன்மொழி கேட்கும் இளம் தெய்வம் அன்றிது.
வேலனில் நீ என் மொழி கேண்மின் என் அம்மனை நீர் உலகேழும் உண்டான் சொல்மொழி மாலை அந்தண்ணந்துழாய் கொண்டு சூட்டுமினே.
வேலனில் நீ என் மொழி கேண்மின் என் அம்மனை மீர் உலகேழும் உண்டான் சொல்மொழி மாலை அந்தொன்னந்துழாய் கொண்டு சுட்டுமினே. வேலனில் நீ என் மொழி கேண்மின் என் அம்மனை மீர் உலகேழும் உண்டான் சொல்மொழி மாலை அந்தண்ணந்துழாய் கொண்டு சுட்டுமினே. வேலனில் நீ என் மொழி கேண்மின் என் அம்மனை மீர் உலகேழும் உண்டான் சொல்மொழி மாலை அந்தண்ணந்துழாய் கொண்டு சுட்டுமினே.
சூட்டு நல் மாலைகள் தூயன ஏந்தி விண்ணோர்கள் நன்னீராட்டி அந்தூபம் தரா நிற்கவே அங்கு.
சூட்டு நன்மாலைகள் தூயன ஏந்தி விண்ணோர்கள் நன்னீராட்டி அந்தூபம் தரா நிற்கவே அங்கு. சூட்டு நன்மாலைகள் தூயன ஏந்தி விண்ணோர்கள் நன்னீராட்டி அந்தூபம் தரா நிற்கவே அங்கு. சூட்டு நன்மாலைகள் தூயன ஏந்தி விண்ணோர்கள் நன்னீராட்டி அந்தூபம் தரா நிற்கவே அங்கு.
ஓர் மாயையினால் ஈட்டிய வெண்ணெய் தொடு உண்ணப் போந்து இமிலேற்று வன்கூன் கோட்டிடை ஆடினை கூத்து அடலாயர்த்தம் கொம்பினிக்கே.
ஓர் மாயையினால் ஈட்டிய வெண்ணெய் தொடு உண்ணப் போந்து இமிலேற்று வன்கூன் கோட்டிடையாடினை கூத்து அடலாயர் தம் கொம்பினுக்கே. ஓர் மாயையினால் ஈட்டிய வெண்ணெய் தொடு உண்ணப் போந்து இமிலேற்று வன்கூன் கோட்டிடையாடினை கூத்து அடலாயர் தம் கொம்பினுக்கே. ஓர் மாயையினால் ஈட்டிய வெண்ணெய் தொடு உண்ணப் போந்து இமிலேற்று வன்கூன் கோட்டிடையாடினை கூத்து அடலாயர் தம் கொம்பினுக்கே.
கொம்பார் தழைக்கை சிறு நாணெறிவிலம் வேட்டை கொண்டாட்டு அம்பார் களிறு வினவுவதையர்.
கொம்பார் தழைகை சிறுநான் எரிவிலம் வேட்டை கொண்டாட்டு அம்பார் களிறு வினவுவது ஐயர். கொம்பார் தழைகை சிறுநான் எரிவிலம் வேட்டை கொண்டாட்டு அம்பார் களிறு வினவுவது ஐயர். கொம்பார் தழைகை சிறுநான் எரிவிலம் வேட்டை கொண்டாட்டு அம்பார் களிறு வினவுவது ஐயர்.
புள்ளூரும் கள்வர் தம்பாரகத்தென்று மாடாதன தம்மில் கூடாதன வம்பார் வினாச் சொல்லவோ எம்மை வைத்தது இவ்வான் புனத்தே.
புள்ளூரும் கள்வர் தம்பாரகத்தென்றும் ஆடாதன தம்மில் கூடாதன வம்பார் வினா சொல்லவோ எம்மை வைத்தது இவ்வான் புனத்தே. புள்ளூரும் கள்வர் தம்பாரகத்தே என்றும் ஆடாதன தம்மில் கூடாதன வம்பார் வினா சொல்லவோ எம்மை வைத்தது இவ்வான் புனத்தே. புள்ளூரும் கள்வர் தம்பாரகத்தென்றும் ஆடாதன தம்மில் கூடாதன வம்பார் வினா சொல்லவோ எம்மை வைத்தது இவ்வான் புனத்தே.
Koyil K O Y I L என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் Koyil dot org, K O Y I L dot O R G.